மோடியை நீக்க முடியுமா?
நீக்க முடியும். இன்னும் சொல்ல போனால் நீக்கணும். என்ன காரணம்னா பத்து வருஷத்துக்கு மேல வந்து ஜனநாயகத்துல ஒருத்தர் பதவியில் இருக்கிறதே நல்லது இல்லை. ஆல்டர்னேட்டிவ் சிக்னலே வராதுங்க இதுல. அதுவே வந்து ஒரு தவறான பார்வை. இந்தியா கூட்டணிக்கு தலைவலியா இருந்தாரு, அந்த தலைவலியை இவங்க வாங்கிட்டு அதுக்கு ஜண்டு பாம் தடவிட்டு கிடக்காங்க. ராமர் கோவில் வந்துங்க அது ஒரு தவறான கற்பிதங்க. அப்படி ஓட்டு போட்டா மத்தவங்க வந்து எல்லாருமே எப்படி ராமருக்காக ஓட்டு போடுவாங்க? பிஜேபியை பொறுத்த வரைக்கும் பிரதமர் கேண்டிடேட் மோடி. இந்த முறை வந்து நூத்தி தொண்ணூறு வரலாம், இல்ல அதை விட குறைவாக வரலாம், தவிர கூடுதலா வர்றதுக்கு வழி இல்லை. நூத்தி எழுபது தொகுதிகளில் ஒரு முப்பது தொகுதி பாரதிய ஜனதா வரும் என்பது எனது கணக்கு. மொத்தத்தில் பார்த்தால் இந்தியா முழுவதும் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு இருநூற்றி ஐம்பதுக்கு மேல் கிடைப்பதற்கு வழி இல்லை என்பதுதான் எனது பார்வை. முதலில் இந்தியா கூட்டணியின் பலவீனம் என்ன என்று பார்ப்போம். இந்தியா கூட்டணியின் பலவீனம் எல்லா மாநிலங்களிலும் அது ஒருமித்த கருத்தோடு இல்லை என்பது.
வணக்கம் நண்பர்களே. இந்தியா கூட்டணி பாஜக கூட்டணிக்கு சவாலாக இருக்குமா? உண்மையில் இது ஒரு மாற்று பாதையை வகுக்குமா? இதை பற்றி பேசுவதற்காக பத்திரிகையாளர் திரு tharasu shyam நம்முடன் இணைகிறார். வணக்கம் திரு ஷியாம்.
வணக்கம் nijanthan.
இந்தியா கூட்டணி பெரிய அளவுக்கான ஒரு கூட்டத்தை நடத்துச்சு, எல்லா தலைவரும் கலந்துகிட்டாங்க. உண்மையிலேயே இது பாஜகவுடைய ஒரு வெற்றி பாதை அல்லது வந்து அது போயிட்டு இருக்கிற ஒரு பாதையை தடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்ததா இருக்குமா?
முதலில் இந்தியா கூட்டணியின் பலவீனம் என்ன என்று பார்ப்போம். இந்தியா கூட்டணியின் பலவீனம் எல்லா மாநிலங்களிலும் அது ஒருமித்த கருத்தோடு இல்லை என்பது. ஆனால் அந்த மாநிலங்களில் யார் வெற்றி பெற்றாலும் அது பாரதிய ஜனதா எதிர்ப்பணிக்கு தான் வருவார்கள். எடுத்துக்காட்டாக கேரளா, மேற்கு வங்கம், பஞ்சாப், இங்கெல்லாம் இந்தியா கூட்டணி என்பது அநேகமாக இல்லை என்றே நீங்கள் சொல்லலாம். ஆனால் இந்த மாநிலங்களில் யார் வெற்றி பெற்றாலும் அது பாரதிய ஜனதா எதிர்ப்பணி தான். பாரதிய ஜனதா தான் அங்கு வெற்றி பெற வேண்டும். அது கேரளா, பஞ்சாபில் ரொம்ப கடினம். மேற்கு வங்கத்தில் பாரதிய ஜனதாவுக்கு வெற்றி வாய்ப்புக்கு ஓரளவுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒரு இருபது தொகுதி வரைக்கும் கிடைக்கும் என்பதுதான் என் கருத்து. மொத்தத்தில் பார்த்தால் இந்தியா முழுவதும் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு இருநூற்றி ஐம்பதுக்கு மேல் கிடைப்பதற்கு வழி இல்லை என்பதுதான் எனது பார்வை.
நீங்க நேரடியா சொல்றீங்க. முக்கியமாக கடந்த மாதிரி முன்னூத்தி மூணு சீட் ஜெயிச்சாங்க, இருநூத்தி ஐம்பது மேல வழி இல்லை. நீங்கள் இன்றும் தேர்தல் அறிவிக்கப்பட்டு ஒரு மூன்று நாட்களில் ஒரு மூத்த பத்திரிகையாளராக நாடு முழுவதும் பல இடங்களில் பணி செய்த ஒரு பத்திரிகையாளராக இருநூத்தி ஐம்பது தாண்டாது, எதை வச்சு சொல்றீங்க?
எதை வைத்து சொல்கிறேன் என்றால், இந்தியாவை வந்து நான்கு அல்லது ஐந்து மண்டலங்களாக பிரித்து நான் வந்து ஒரு கணக்கு போட்டு வைத்திருக்கிறேன். தமிழ்நாடை பொறுத்தவரையில் நமது பார்வை நேரடி பார்வை. பிற மாநிலங்களை பொறுத்தவரையில் அந்தந்த மாநில செய்தித்தாள்களை செய்தித்தாள்களில் வருகிற சிறப்பு கட்டுரைகளை படித்த பார்வை தான், நேரடி பார்வை கிடையாது. அந்த வகையில் கிட்டத்தட்ட எல்லோருக்கும் அப்படித்தான் இருக்கும். ஜார்க்கண்ட் முதல் தமிழ்நாடு வரைக்குமான ஒரு பகுதி, இந்த பகுதியில் வந்து நூற்றி எழுபது நூற்றி எழுபத்தோரு இடங்கள் இருக்கின்றன. இதுல தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதாவுக்கு ரொம்ப சொற்ப இடங்கள் கிடைப்பதற்கு தான் வழி இருக்கு. கேரளாவில் ஒன்று ரெண்டு ஜெயித்தால் ஆச்சரியம். ஆந்திராவில் பெரிய வாய்ப்பு இல்லை என்பது காரணம் வந்து ஒய்எஸ்ஆருக்கு எதிரான ஒரு அணி திரட்டலில் ஒய்எஸ்ஆரின் பலவிதமான அவர் ஏற்படுத்தி வைத்திருக்கிற பல பிரச்சனைகள் இப்போது மறந்து விடுகின்றன, பைப்போலராக மாறி இருக்கிறது. தெலுங்கானாவை பொறுத்தவரையில் காங்கிரஸ் கை ஓங்கி இருக்கிறது. ஒரிசா எப்போதுமே வந்து அது மாநில கட்சிக்கு ஆதரவாக இருக்கிறது. ஜார்க்கண்ட் இப்போது சமீபத்திய பிரச்சனைகளால் பாரதிய ஜனதாவுக்கு எதிர்ப்பு உணர்வு இருக்கிறது. நூத்தி எழுபது தொகுதிகளில் ஒரு முப்பது தொகுதி பாரதிய ஜனதா வரும் என்பது எனது கணக்கு. மாற்று கருத்து இருக்கா உங்களுக்கு?
இல்ல, உங்க கணக்கு சரியா தான் இருக்கும்.
இந்த மண்ட இந்த மண்டலம் வரைக்கும் நம்ம பாக்குறோம்.
ஆஹ் இந்த மண்டலம்
ஒரு முப்பதுங்கிறது ஒரு கணிசமாக பாரதிய ஜனதாவுக்கு ஒதுக்கி இருக்கிறேன் அப்படிதான் நம்ம வச்சுக்கணும்.
ஆமா ஆமா ஆஹ் ஆஹ் சரி,
இப்போ பாரதிய ஜனதா ஆதரவு உள்ள மாநிலங்கள் உத்தரப்பிரதேசம், பீகார், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், குஜராத், உத்தரகாண்ட். இது வந்து பாரதிய ஜனதாவின் கோர் ஓட் பேங்க் என்று சொல்லலாம். மாற்று கருத்து இருக்கா?
சரிதான். அது கடந்த பல தேர்தல்களில் நல்ல ஒரு வெற்றியை பெற்றிருக்கிறது நீங்க சொன்ன மாநிலங்கள் எல்லாம்.
நிரூபணம். ரஃபா வந்து இருநூத்தி இருபது தொகுதி இருக்கு. போன முறையே பாரதிய ஜனதா நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு தொகுதி கிட்ட வாங்கியிருக்கு, நூத்தி தொண்ணூறு தொகுதிகளுக்கு மேல. இந்த முறை வந்து நூத்தி தொண்ணூறு வரலாம், இல்ல அதை விட குறைவாக வரலாம், தவிர கூடுதலா வர்றதுக்கு வழி இல்லை.
இடையூறுக்கு மன்னிக்கணும். நீங்க முக்கியமாக சமீபத்தில் வந்த கருத்து கணிப்பு எல்லாம் நானூறு என்டிஏக்கு, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நானூறு அந்த வேகத்தில் தான் போயிட்டு இருக்கு அப்படின்னு காமிக்கும் போது, நீங்கள் ஏற்கனவே வென்ற அதனுடைய முக்கிய அடித்தளமான மாநிலங்களில் இருநூறு தொகுதிகளில் கிட்டத்தட்ட நூத்தி தொண்ணூறு ஜெயிச்சதுன்னு சொல்லிட்டு இந்த தடவை அதை தாண்டாதுங்கிறீங்க. ஏன்?
தாண்ட முடியாது இல்ல. ஏன்னா இயல்பாகவே ஒரு பெரிய அளவுக்கு ஏற்றின பிறகு இன்னும் நூறு சதவீதம் எப்படி வர முடியும்? எங்கேயோ ஒரு இடத்துல ரெண்டு மூணு தொகுதி போகத்தானே செய்யும்.
சரி, எவ்வளவு தொகுதி போகும்?
அதாவது இப்ப நான் ஒரு முப்பது தொகுதி போயிரும்னு நினைக்கிறேன். என்ன காரணம்னா மத்திய பிரதேசம், ஆமா மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், உத்தரகாண்ட் சமீபத்தில் நடந்த சட்டமன்ற தேர்தல்களோட ஓட்டு விகிதாச்சாரத்தை வைத்து நம்ம பார்க்கும்போது அங்கு வந்து காங்கிரஸ் வர்சஸ் பிஜேபி தான், இந்தியா கூட்டணி எல்லாம் பெருசா கிடையாது.
முப்பது.
அந்த ஓட்டு விகிதாச்சாரத்தை வைத்து பார்க்கும்போது காங்கிரஸ் கட்சிக்கும் வந்து கணிசமான சீட்டுகள் கிடைப்பதற்கு வழி இருக்கு. அதாவது
சட்டப்பேரவை தேர்தலில் வாக்கு சதவீதத்தை வைத்து மக்களவை தேர்தலை நாம் கணிக்கலாமா? முக்கியமாக இன்னைக்கு இருக்கிற நிலைமையில.
இல்ல ஓட்டு இருக்குல்ல அவங்களுக்கு, ஓட்டு இல்லாம இல்ல இல்ல. அதாவது இதை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னா இது பிரதமருக்கான தேர்தல்னு. நான் எப்போதுமே அப்படி பாக்குறதே இல்லை.
ஆமா,
என்ன காரணம்னா அப்படியான வாய்ப்பு எந்த மாநிலத்திலுமே இல்லை. இப்ப தமிழ்நாட்டுல பிரதமருக்கான தேர்தலா இருக்க முடியுமா? கேரளால பிரதமருக்கான தேர்தலா இருக்க முடியுமா? ஜார்க்கண்ட்ல இருக்க முடியுமா? இப்போ இதுக்கு முந்தைய அப்படி இருந்ததா? மன்மோகன் சிங் வந்து பிரதமர் ஆனாரு. அடுத்த முறை வந்து மன்மோகன் சிங் செகண்ட் டேர்ம் கேட்கும் போது அது பிரதமருக்கான தேர்தலா இருந்துச்சா? அத்வானி மட்டும்தான் பிரதமர் வேட்பாளராக இருந்தார்.
இல்ல நிச்சயமா.
அது அப்படி இல்லைங்க.
ஆமா,
பொதுவாக அப்படியான ஒரு கற்பிதம் இருக்கே தவிர மாநில அரசியலை தாண்டி வந்து அந்த அரசியல் கிடையாது. எல்லா மாநிலமும் எக்ஸப்ட் வந்து அந்த கோர் ஓட் பேங்க் இருக்கிற மாநிலம் வேறங்க.
எல்லா மாநிலங்களுக்கும் சொல்றீங்களா?
அதனாலதான் நான் அதை தனியா பிரிச்சு எடுக்கிறேன்.
இப்போ ஒரு சின்ன எடுத்துக்காட்டு, இந்திரா காந்தி, இந்திரா தான் இந்தியா. அதாவது மோடியை விட கூட மிகப்பெரிய அளவுக்கான வெற்றி பிம்பத்தோடு இருந்தவங்க தான் எமர்ஜென்சிக்கு பிறகு. இந்திரா காந்திக்கு எதிராக யாரு பிரதமர் வேட்பாளர் ஆனாரு? யாருமே கிடையாது. எல்லாமே லூஸ் அரேஞ்ச்மெண்ட். எல்லா கட்சியும் சேர்ந்து ஜனதாங்கிற ஒரே அம்பரல்லா, அவ்வளவுதான். ஜெயிச்சு வந்தா தான் முடிவு பண்ணுவாங்க. இந்திரா காந்தி வேணுமா வேணாமா இந்த கேள்வியை மட்டும் தான் முன் வச்சாங்க. இந்திரா காந்தி வேண்டான்னு மக்கள் தீர்ப்பளிச்சாங்க. மொரார்ஜி தேசாய் அதுக்கு பிறகு ஏகோபித்த கருத்தோடு தான் பிரதமர் ஆனார். இப்ப அதே ராஜீவ்காந்தி, ராஜீவ்காந்தி வேண்டான்னு தீர்மானிச்சாங்க. விபி சிங் வந்து இருக்கிறதுல மைனாரிட்டி கவர்மெண்டா வந்தாரு. பல உதாரணம் அப்படி நம்ம சொல்ல முடியும். இப்போ ராஜீவ்காந்தி கொலை செய்யப்பட்ட பிறகு நரசிம்மராவ் என்ன பண்ணிட்டு இருந்தாரு? ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல ட்ரெயினுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு, மிட் நைட் ட்ரெயினுக்கு. அவரை கூட்டிட்டு வந்து பிரதமர் ஆக்குனாங்க. இப்படி எத்தனையோ உதாரணம் இருக்குங்க. அதாவது ஜவஹர்லால் நேரு காலத்துல, இந்திரா காந்தி காலத்துல சில உதாரணங்கள் பொருத்தம், மற்றபடி வந்து அது இல்லை. பிஜேபியை பொறுத்த வரைக்கும் பிரதமர் கேண்டிடேட் மோடி. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல அவர் வெற்றி அடைஞ்சிருக்காரு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதே வெற்றியை தொடர்ந்திருக்காரு. அது பிறகு இப்பவும் அப்படிதான் நிப்பாட்டுவாங்க. அதுக்காக பிரதமர் வேட்பாளர் இல்லைங்கிறதுனால மற்ற கட்சியெல்லாம் பலவீனமா இருக்கு அப்படின்னு எடுக்க முடியாது. அந்தந்த மாநிலத்துல அந்தந்த
சோ அந்த கணக்கு அந்த அந்த கணக்கு கணக்கு சொல்லுங்க. நூத்தி தொண்ணூறு போகாது, முப்பது குறைங்க, நூத்தி அறுபதுக்கு வந்துருங்கிறீங்க.
எப்படி வரும்னு நான் சொல்றேன்னா, போன முறையே உத்தர உத்தரப்பிரதேசத்துல அறுபத்தோரு தொகுதி தான் ஜெயிச்சாங்க பாரதிய ஜனதா, இருபது தொகுதி இல்லை. உத்தரப்பிரதேசம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அது எப்போதுமே வந்து ஒரு இந்துத்துவ ஆதரவு அதிகம் உள்ள ஒரு மாநிலம். போன முறை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே அவ்வளவு பெரிய வெற்றிக்கே அதுல இருபது தொகுதி இல்லை, ஷார்ட்.
ராமர் கோயில் இந்த தடவை
ராமர் கோயில் வந்துங்க அது ஒரு தவறான கற்பிதங்க. அப்படி ஓட்டு போட்டா மத்தவங்க வந்து எல்லாருமே எப்படி ராமருக்காக ஓட்டு போடுவாங்க? சரி, எல்லாரும் இந்துக்கள் தான், எல்லாருக்கும் பல்வேறு தெய்வங்கள் இருக்காங்க. ராமரை மட்டுமே வழிபடுபவர்கள்ங்கிறது ராமருக்காக ஓட்டு போடுறவங்கன்னு எவ்வளவு பேர் இருக்காங்க சொல்லுங்க?
சார். அப்போ யூபியில எத்தனை இடங்கள்? கடந்த முறை அறுபத்தி ஒண்ணுன்னா ஒரு அஞ்சு இடங்கள் குறைங்கிறீங்களா?
யூபியில கண்டிப்பா குறையுங்க, கண்டிப்பா குறையும்.
ம்
ஏன்னா போன முறையை விட இண்டெக்ஸ் ஆஃப் ஆப்போசிஷன் யூனிட்டி இந்த முறை அதிகமா இருக்கு.
ம் ஆமா
போன முறை வந்து ரொம்ப லூஸ் அரேஞ்ச்மெண்ட், ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டு கிடந்தாங்க. இந்த முறை அது இல்லை. இப்ப போன முறை மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் பாஜக வெற்றி, மொத்தம் ஐம்பத்தி நாலு தொகுதி, நூறு சதவீதம் வெற்றி.
ஆமா,
நூறு சதவீதத்தை தாண்டி எங்க வெற்றி பெற முடியும்? அவ்வளவு சீட்டுமே கிடைக்கிறதா வச்சுக்கிட்டாலுமே அப்ப முப்பது குறைத்தானே செய்யும் மொத்தத்துல.
ஆமா. ம் ம்
அப்ப அதாவது அந்த கோர் ஓட் பேங்க் உள்ள ஏரியால நூத்தி எழுபது தொகுதி பிஜேபிக்கு கிடைத்தால் பெரிய விஷயம். இங்க ஒரு முப்பது, ஆக மொத்தம் இருநூறு, இருநூறுன்னு நம்ம வச்சுக்கலாங்க பேசா.
ம்
இப்போ பிஜேபி வேற மாநிலங்கள்ல ஜெயிக்கக்கூடிய மாநிலங்கள், மகாராஷ்டிரா ரொம்ப பலவீனமா இருக்கு, பஞ்சாப், ஹரியானா, டெல்லி முப்பது தொகுதி ரொம்ப பலவீனமா இருக்கு, வடகிழக்கு மாநிலங்கள் சிஏ திருத்த விதிகளால ரொம்ப பலவீனமா இருக்கு.
ம் ம்
இப்படி அங்கெல்லாம் ஒன்றும் பெரிய வாய்ப்பே இல்லையே. அப்பவும் நான் ஒரு ஐம்பது தொகுதி அதுக்கு தரேன்.
அதாவது பஞ்சாப், ஹரியானா, டெல்லி, இது ஒரு மூணு மாநிலமா, அப்புறம் வந்து மேற்கு வங்காளத்திலையா, அப்புறம் வந்து வடகிழக்கு அஸ்ஸாம் போன்ற மாநிலங்கள், இது எல்லாத்தையும் நீங்க சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒற்றை மாநிலங்கள், அதாவது உதாரணமா அருணாச்சல பிரதேசம், திரிபுரா மாதிரி ஒரு தொகுதி ரெண்டு தொகுதி உள்ள மாநிலங்கள் எல்லாம் சேர்த்து வந்து முப்பதுக்கு மேல போறதுக்கு வழியே இல்லைங்க. எவ்வளவு முயற்சி பண்ணாலும் வழி இல்லை. அதாவது பிராக்டிக்கல் ரியாலிட்டி இருநூத்தி ஐம்பது தான்.
ம்
இருநூத்தி ஐம்பதை விட குறையுங்கிறதா என்னோட கணக்கு.
இருநூத்தி ஐம்பதுன்னு நீங்க சொல்ற கணக்கு முன்னூத்தி மூணு வந்து பார்க்கும்போது ஐம்பத்தி மூணு குறைஞ்சிருக்கு. அதை விட குறைஞ்சது அப்படின்னா கிட்டத்தட்ட அறுபது எழுபது சீட் குறைஞ்சு.
குறைதானுங்க செய்யும், குறையுது. அதாவது கண்டிப்பா குறையுங்க. போன தடவை முந்நூறு மினிமம் வந்து பிப்டீன் பர்சன்ட் லாஸ் வந்தா கூட ஃபார்ட்டி ஃபைவ் சீட்டு குறையணும். பிப்டீன் பர்சன்ட் கூட தானே வரும். அஞ்சு வருஷம் ஆட்சி இருக்குல்ல, அதிருப்தி இருக்கும்ல. அப்புறம் எதிர்கட்சியோட இண்டெக்ஸ், ஆப்போசிஷன் யூனிட்டி. இப்போ ஒரு மகாராஷ்டிராவே எடுத்துக்கோமே, தேவையில்லாம வந்து என்சிபியை உடைச்சு ஆளுங்கட்சிக்கு மெஜாரிட்டி இருக்கு, சிவசேனாவை உடைச்சு தான் மெஜாரிட்டி வந்துச்சு, என்சிபியை உடைச்சு கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க. இப்ப சீட் ஷேரிங்ல ஒரே இஷ்யூ. நாளைக்கு அது வந்து தேர்தலில் பிரதிபலிக்கும்ல. இங்க தலைவர்கள் மட்டத்துல கை குலுக்கிடலாம், தொண்டர்கள் ஒருங்கிணைஞ்சு பணியாற்ற மாட்டாங்க. எத்தனையோ உதாரணங்கள் நம்ம அதை பார்க்கலாம். இப்போ மராத்தி கோட்டா ரிசர்வேஷன், மராத்தி கோட்டா கொடுத்தாச்சுன்றாங்க, ஆனா வந்து அதை எதுக்குறாங்க. ஏன்னா பிஜேபியோட ஓட் பேங்கே நான் மராத்தி தான். ஸோ பிஜேபியே அதை எதுக்குது, பிஜேபியோட இருக்க ஒரு பிரிவுகளே அதை எதுக்குது. மராத்திய கோட்டா ரிசர்வேஷனுக்கு பாடுபட்ட ஒருத்தர் அவரும் வந்து கோட்டால எங்களுக்கு திருப்தி இல்லைன்னு சொல்லி எதுக்குறாரு. இப்ப இந்த வன்னியர் கோட்டா பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுத்த கதை அது, அது அவங்களுக்கு ஓட்டு வாங்கி தராது. அப்போ அடிப்படையில என்னோட கணக்கு இருநூத்தி ஐம்பதே வந்து கூடுதல் அப்படிங்கிறதா என் கருத்து.
ம் அப்போனா பிஜேபி லார்ஜஸ்ட் சிங்கிள் பார்ட்டியா இருக்கும், ஆனா கடந்த முறை பெற்ற வெற்றியை பெறாது. இது இந்தியா கூட்ட
லார்ஜஸ்ட் சிங்கிள் பார்ட்டி கண்டிப்பா இருக்கும், கண்டிப்பா இருக்கும். அதாவது இன்னைக்கு இருக்கிற எல்லா கட்சிகளையும் இருநூறு சீட்டுக்கு மேல வாங்கக்கூடிய தகுதி வந்து பிஜேபிக்கு மட்டும்தான் இருக்கு.
என்டிஏ என்டிஏ மெஜாரிட்டி வந்துடும்ல. என்டிஏ இப்போ முன்னூத்தி ஐம்பது பிளஸ் இருக்கு, முந்நூறு வந்துடும்ல.
எப்படி வரும்? நான் சொல்றது என்டிஏக்கு தான் இருநூத்தி ஐம்பது.
ஓகே.
என்டிஏ வந்துங்க பிஜேபி பிஜேபி தான் மேஜர், மத்த எல்லா கட்சியும் சேர்ந்து ரொம்ப கம்மி.
ம் இல்ல என்டி நீங்க என்டிஏ சொன்னீங்கன்னா என்டிஏ போனதுல த்ரீ பிப்டி பிளஸ் இல்ல.
இல்ல இருக்கட்டுங்க. இப்ப பிஎம்மோட டார்கெட் முன்னூத்தி எழுபது, நானூறு என்டிஏ. அப்போ பிஜேபி போக முப்பது தொகுதி தானே அவர் என்டிஏல இருக்கிற பிற கட்சிகளுக்கே தராரு. அவரே அவ்வளவுதானே தராரு.
ம்
முன்னூத்தி எழுபது டார்கெட், என்டிஏ வந்து நானூத்தி ஐம்பதுன்னு அவர் சொல்லவே இல்லையே. அவரே வந்து தட்டி தான் அவரே எய்ம் பண்றாரு.
ம் ம்
அது வராது.
ம் ம்
ஏன்னா சின்ன சின்ன கட்சிகள் வந்து போட்டியில வந்து வெவ்வேறு சின்னங்கள்ல போட்டியிடும் போது அவங்க அடி வாங்கிடுவாங்க. அவங்கள தான் குறி வச்சு பிற கட்சிகள் பணியாற்றும்.
ம் ம்
சின்ன இருக்காது அவங்களுக்கு, பெரிய அறிமுகம் இருக்காது.
ம்
உத்தரப்பிரதேசத்துல வெஸ்ட் யூபி இங்கெல்லாம் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அவங்க கிட்ட கேட்டாங்கன்னா பிஜேபி எதிர்பார்க்கிற மாதிரி எல்லாம் இங்க கிரவுண்ட் ரியாலிட்டி இல்லைன்னு தான் சொல்றாங்க. பீகார்ல கிரவுண்ட் ரியாலிட்டி இல்லைன்னு தான் சொல்றாங்க.
ம் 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 ம்
அதாவது பீகார்லாம் வந்து ரொம்ப அதிகமா வந்து பிஜேபி தோக்கும், நாற்பதுல இருபதுக்கு மேல தோல்விதான்.
ம் அது மிகப்பெரிய லாஸ் ஆச்சு. கடந்த முறை நல்ல வெற்றியை பெற்றாங்க.
அதனாலதான் இது லாஸ் ஆகுங்கிறது கணக்கு. என்ன காரணம்னா நிதிஷ்குமார் இருக்காரு, அவர் சும்மா தான் இருந்தாரு. அவர் அவர் அழகா வந்து இந்தியா கூட்டணிக்கு தலைவலியா இருந்தாரு. அந்த தலைவலியை இவங்க வாங்கிட்டு அதுக்கு ஜண்டு பாம் தடவிட்டு கிடக்காங்க. நிதிஷ்குமார் வந்து ஸ்பெண்ட் ஃபோர்ஸுங்க. அவருக்கு ஓட்டு வங்கி வந்து அந்த குர்மி ஓட்டு வங்கி அது ரொம்ப தேஞ்சிருக்கு. பாமக ஓட்டு வங்கி மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஜாதியை மையப்படுத்தினது, அது ரொம்ப தேஞ்சிருக்கு. அவங்கள வலிய கூப்பிட்டு கூட்டணி, அவங்கள வலிய கூப்பிட்டு நிதிஷ்குமாரை முதலமைச்சர் ஆக்குனாங்க. இந்தியா கூட்டணிக்கு ஒரு ஜோல்ட் கொடுக்கணுங்கிற ஒரே நோக்கம் தான். இந்தியா கூட்டணி ரிலீஃப் ஆயிடுச்சு. அதுல என்னன்னா தலைவலி ஓஞ்சது.
நிதிஷ்குமார் இடம் தாவினதுனால அங்க இருக்கிற மக்கள் அவர் மீதும் தேசிய ஜனநாயக கூட்டணி மீதும் நம்பிக்கை இழந்து இந்தியா கூட்டணிக்கு, காங்கிரஸ் தலைமையிலான லாலு பிரசாத்துடைய கட்சியான தலைமையிலான கூட்டணிக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா பீகார்ல நீங்க சொல்ற கணக்குப்படி?
இந்தியா கூட்டணின்னு நம்ம சொன்னாலும் அது வந்து வெறும் அமைப்பு தாங்க. அது வந்து ஒரு அரேஞ்ச்மெண்ட். என்ன காரணம்னா ஜனதா கூட்டணி அப்படின்னா ஜனதாங்கிற அந்த ஒரு அம்பரல்லா கீழே ஒரு சின்னத்துல எல்லாரும் போட்டி போட்டாங்க. இது பல்வேறு கட்சிகள் கொண்ட ஒரு அமைப்பு. காமன் மேனிபெஸ்டோ கூட இதுக்கு கிடையாது. மாநில மேனிபெஸ்டோ தான். ராகுல் காந்தியோட கேரண்டிங்கிறது தான் ஒட்டுமொத்தமா சொல்லிட்டே இருக்காரு. மற்றபடி எல்லாமே மாநில கட்சிகள் வகுக்கிறதா. இப்ப திமுக இங்க தனி மேனிபெஸ்டோல வைக்குது, அப்படித்தானே கேரளாலையும் இருக்கும், அப்படித்தானே மற்ற மாநிலங்கள் இருக்கும். அப்போ காங்கிரஸ் கட்சி போன முறை ஐம்பது வாங்கினா இந்த தடவை நூறு வாங்கலாம், நூத்தி பத்து வாங்கலாம், அதை தாண்டி பெரிய வாய்ப்பு இல்லை. ஆனால் மாநில கட்சிகள், அதாவது ஒரு இன்னொரு உதாரணம் சொல்றேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் பிஜேபி மகத்தான வெற்றி. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு இன்றைய தேதி வரைக்கும் பல்வேறு மாநில தேர்தல்கள் நடந்திருக்கு. அந்த மாநில தேர்தல்கள்ல பிஜேபி எவ்வளவு சீட்டு வாங்குச்சு? இன்னைய தேதிக்கும் பிஜேபி வாங்கின எம்எல்ஏ சீட்டு வந்து ஒன் தேர்டு தான் டோட்டல் எம்எல்ஏ சீட்ல. டூ தேர்டு வந்து காங்கிரஸ் பிளஸ் மாநில கட்சி. அதுலயும் காங்கிரஸ் வந்து ஒன் சிக்ஸ்த் தான், மாநில கட்சிகள் தான் பேலன்ஸ். அப்ப இந்தியா அமைப்புங்கிறதே மாநில கட்சிகள் தான். மாநில கட்சிகளுக்கு ஒரு தேசிய கயிறு தேவைப்படுது, அது காங்கிரஸ்.
இறுதியா கேள்வி, ஆஹ் மும்பையில் நடந்தது கூட்டம் ஆல்டர்னேட்டிவ் அப்படிங்கிற ஒரு சிக்னலை மக்கள்கிட்ட கொடுத்திருக்காங்களா?
ஆல்டர்னேட்டிவ் சிக்னலே வராதுங்க இதுல. அதுவே வந்து ஒரு தவறான பார்வை. அப்படின்னா அவங்க பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் சொல்லணும்ல, அது சொல்ற மாட்டேன்றாங்கல்ல. மோடி இருக்கணுமா வேண்டாமா, இந்திரா இருக்கணுமா வேணாமா, பழைய கான்செப்ட் தாங்க. இந்திரா காந்தி தொடர்ந்தால் சர்வாதிகாரம் தான் வரும். இந்திரா காந்தி வந்து மீண்டும் பிரதமரானால் இந்த நாட்டுல தேர்தலே நடக்காது. இதுதாங்க நாங்க எழுபத்தி ஏழுல வந்து கண்ணால பார்த்த விஷயம் தானே. அப்ப எழுபத்தஞ்சு பஞ்சாப் எமர்ஜென்சி, எழுபத்தி ஏழு பாட்னா கூட்டம்.
பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டோ அதர் அஜெண்டாவோ கிடையாது. ஒன்லி அஜெண்டா வந்து ரிமூவல் ஆஃப் இந்திரா தான். இப்பவும் அதுதான் ஒன்லி அஜெண்டா. அதுக்கு பிறகு இந்த இந்தியா கூட்டணி மக்கள்கிட்ட வெறுப்பு கூட ஏற்படுத்தலாம். என்னன்னா உங்களுக்குள்ள சண்டை இருக்கும், முரண் இருக்கும், அதெல்லாம் வெட்ட வெளிச்சமாகும். ஆனால் இப்போதைக்கு வந்து பிஜேபி கூட்டணி அல்லது என்டிஏ கூட்டணிக்கான வாய்ப்பு இவ்வளவுதான். இதை தாண்டி வாய்ப்பு இல்லை.
ஒரு கேள்வி ஒரு பதில் சொல்லுங்க, மோடியை நீக்க முடியுமா?
நீக்க முடியும். இன்னும் சொல்ல போனால் நீக்கணும். என்ன காரணம்னா பத்து வருஷத்துக்கு மேல வந்து ஜனநாயகத்துல ஒருத்தர் பதவியில் இருக்கிறதே நல்லது இல்லை. அதாவது நாலே பிரிவு தாங்க. லிபரல் டெமோக்ரஸி, அதாவது சுதந்திரமான ஜனநாயகம். ஒரு காலத்துல இந்தியாவில ஐம்பத்தி ரெண்டுல இருந்துச்சுங்க, அது ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஏழுல இருந்துச்சு. லிபரல் டெமோக்ரஸில இருந்து நம்ம எலக்டோரல் டெமோக்ரஸிக்கு மாறி ரொம்ப நாள் ஆச்சு. அதாவது தேர்தல் ஜனநாயகம். தேர்தலை வென்று வந்தா சரிதான். இப்ப தேர்தலில் வெற்றி பெறுறீங்க, முந்நூறு சீட்டு வச்சிருக்கீங்க. முந்நூறு சீட்டு வச்சுட்டு நீங்க பாட்டுக்கு வந்து மூணு சட்டத்தையும் வந்து மாத்துறீங்க. ஐபிசி, சிஆர்பிசி, எவிடன்ஸ் ஆக்ட உங்க இஷ்டத்துக்கு மாத்துறீங்க. யார்ட்டையாவது கன்சல்ட் பண்ணீங்களா? எங்க பார் கவுன்சில்ல கன்சல்ட் பண்ணீங்களா? ஆல் இந்தியா லெவல்ல நாங்க வழக்கறிஞர்கள் அமைப்பு இருக்கோமே, கேட்டீங்களா? கேட்கல. ஏன்? ஏன்னா எங்கிட்ட மெஜாரிட்டி இருக்கு, நாங்க நினைச்சா என்ன வேணாலும் மாத்தலாம். பார்லிமெண்டரி மெஜாரிட்டி எலக்டோரல் ஆட்டோகிராசியை நோக்கி போகுது. லிபரல் டெமோக்ரஸி எலக்டோரல் டெமோக்ரஸில இருந்து எலக்டோரல் ஆட்டோகிராசிக்கு போயிட்டோம். இதுதான் இந்திரா காந்தியோட நிலைமை. எலக்டோரல் ஆட்டோகிராசி வந்த உடனே அவங்க நினைச்சதான் சட்டம், சஞ்சய் காந்தி வச்சதுதான் சட்டம்னு ஆச்சு. அது வந்து டோட்டல் ஆட்டோகிராசியை நோக்கி போகும், முழுமையான சர்வாதிகாரத்தை நோக்கி போகும். இதுதான் எழுபத்தி ஏழுல வைக்கப்பட்ட வாதம், இன்றைக்கு வைக்கப்பட்ட வாதம் அதுதான். எனவே மோடியை நீக்குவது என்பது சாத்தியம்தான்.
இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்கள் கருத்துக்களை கூறியமைக்காக திரு ஷியாம் மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.